First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். தற்போது நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்களை நீக்கிவிட்டு தற்போது கட்சியினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கிறார். இது எவ்வளோ பெரிய துரோகம்! கட்சிக்கு துரோகம் செய்கிறாரா அல்லது தனக்கு வழிகா வழிகாட்டியாக கட்சி வந்து ஆளுமையாக வலுவாக வைத்திருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை நிரந்தரமாக இருந்த நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்த அவர்களை அந்த பொறுப்பிலிருந்து தூக்கிட்டு நீக்கிட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்திகரமான ஒரு செய்தி இருக்கு. இந்த சூழலை இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிற வகையில் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இது செய்யறது நியாயமா? நிரந்தர பொதுச் செயலாளருங்கிற இடத்துல அவர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த அந்த இடத்துல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்துகிட்டு என்னத்தை சாதிச்சிட்டாரு? ஒரு மாஸ் லீடரா இருக்கிற ஒரு இடத்துல இருந்த எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி அந்த இடத்த நிரப்புவதற்கு எடப்பாடி பழனிசாமியால் முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு மாஸ் லீடரா இவர்? இல்லை ஓபிஎஸ் தான் மாஸ் லீடரா, இல்லை எடப்பாடி தான் மாஸ் லீடரா? யாருங்க இந்த இடத்துல மாஸ் லீடர் அப்படின்னு பார்த்தா ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொடரும் ஆதரவுகள், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாற்றக்கூடிய நெருக்கடி கொடுக்கக்கூடிய அதிருப்தியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் அதிர்ச்சிகரமான தகவல்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. தொண்டர்கள் மத்தியிலும் சரி அதிமுகனுடைய சீனியர்கள் மத்தியிலும் சரி தற்போது எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் கூட ஓ பன்னீர்செல்வம் தரப்புல ஒரு ஆதரவு மனநிலையில் இருக்கிறார்கள். அந்த மனநிலையை வெளியே காட்ட முடியல, எடப்பாடி பழனிசாமி கிட்ட காட்ட முடியல. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து அதிகரிக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் இல்லை என்றால் அதிமுக வெல்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு தரப்புல பேசுறாங்க. ஓ பன்னீர்செல்வம் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சி வந்து எங்களுக்கு எந்த விதமான மிகப்பெரிய பொறுப்பெல்லாம் இல்லைங்க, கட்சி ஒன்றிணையணும், அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்தால் நம்ம திமுகவை சாதகமாக எதிர்க்க முடியும், நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெல்ல முடியும், நம்ம பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்தால் கட்சி வலுவாக சேர்த்தாலே போதும், நமக்கு மிகப்பெரிய கூட்டணி கூட பெரிய அளவில் தேவை கிடையாது, இருந்தாலும் கூட்டணி என்பது நமக்கு தேவையான ஒன்று இருந்து அந்த பட்சத்தில் நம்ம முதல்ல நம்ம ஒன்றிணையணும் அப்படிங்கிற வேண்டுகோளை தான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனால் கட்சிக்கு ஓ பன்னீர்செல்வம் வந்துவிட்டால் க நம்முடைய பொதுச் செயலாளர்ங்கிற பதவிக்கு ஆப்பு வந்து விடுமோ, பிரச்சனை வந்து விடுமோங்கிறதா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய அளவில் பயம். ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்கக்கூடாது, அந்த இடத்துல அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில இந்த இரட்டை இலை போகக்கூடாதுங்கிறது உள்சதி ஏதோ நடக்குது. அதனாலதான் இப்போ தற்போது தேர்தல் ஆணையத்தின் மூலியமா இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கெடு விதித்திருக்கிறார்கள். நான்கு வார காலத்துல இதை விசாரித்து ஆலோசனை கேட்டு இரு தரப்புலையும் என்னென்ன சொல்றாங்க, அவங்களுடைய விருப்பத்தையும் தகவல்களையும் க கருத்துக்களையும் கேட்டறிந்த பிறகு உடனடியாக நான்கு வார காலத்துல ஒரு முடிவுக்கு எடு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கெடு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இந்த கெடு உத்தரவும் எந்த பின்னணியில, யார் பின்னணியில் நடக்கிறது? தேர்தல் ஆணையம் இந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்புல வழங்குவார்களா, இல்லை ஓ பன்னீர்செல்வம் தரப்புல வழங்குவார்களா, இல்லை ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில இணைப்பதற்கு ஓ பன்னீர்செல்வமும் சரி சசிகலா அவர்களும் சரி அதிமுகவில் இணைப்பதற்குண்டான ஒரு மறைமுகமான அதிரடியான உத்தரவின் அடிப்படையில தான் இந்த இரட்டை இலை சின்னத்தின் சார்பாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய பார்வையும் இருக்கிறது. இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபடக்கூடிய அனைத்து ஆதரவாளர்களும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கூட இருக்கிறவர்கள் அவரை நம்பி, எடப்பாடி பழனிசாமியை நம்பி, எடப்பாடி பழனிசாமி அவர் கூட இருக்கிறவர்களை நம்பி இருக்கிறவர்கள் மட்டும்தான் ஆதரவு மனப்பான்மை. ஆனால் தொண்டர்களுடைய ஒரு யோகமித்த வரவேற்பு ஆதரவு ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொடர்கிறது என்றது நம்மளால மறுக்க முடியாத உண்மை. அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இன்னைக்கு கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது, முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாரு, கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. இத்தனை விஷயத்தையும் தன்னகத்தே ஒரு ஒருமித்த ஒரு இடத்துல வைத்துட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கட்சியை வலுவாக கொண்டு போகணுமா இல்லையா? ஏன் இன்னைக்கு இப்படி பலவீனமாகுது? தென் மாவட்டங்களிலும் சரி, மேற்கு மண்டலத்திலேயும் சரி, வாக்கு வங்கி ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி சந்தித்தார்கள்? தென் மாவட்டங்களில் பெரிய அளவில் சரிவு ஏற்பட்டது. அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு அங்கே ஓட்டு வங்கி இருந்தது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் ஓட்டு அதிமுகவுக்கு கிடைக்கல? மேற்கு மண்டலத்திலேயே இன்னைக்கு பாஜகவும் திமுகவும் பெரிய அளவில் ஒரு இடத்தை பிடிக்கிறாங்க. திமுகங்கிறது மேற்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. பாஜக அதே அளவில் ஸ்ட்ராங்காக வராங்க. அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. இதையெல்லாம் எதிர்கொள்ளணும்னா பிரிந்திருக்கக்கூடியவர்களை இணைக்க வேண்டும். இந்த ஓட்டு வங்கிக்கு மட்டும் இல்லை, கட்சிக்கு ஒரு நல்ல பெயர் வரணும், வலுவான ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பிரிந்திருக்கிற தலைவர்களை, வெளியேற்றி இருக்கிற தலைவர்களை கட்சியில ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறது உண்மையான தொண்டர்கள் மத்தியில ஒரு ஆதங்கமான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய தொடர் தோல்விகள் அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலித்தால் அதிமுக மூன்றாவது இடமா நான்காவது இடமா அப்படிங்கிற இடத்துல போய்விடும். இன்னைக்கு இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு பாஜகவும் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்கிறாங்க, முயற்சி பண்றாங்க. அந்த அந்த இரண்டாவது இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் வருவதற்கு பெரிய அளவில் அரசியல் திட்டம் வகுக்கிறாங்க. இந்த சூழல் ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு நிதர்சனமாக ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும். இதை வந்து தேர்தலில் வந்து கூட்டணி வைத்தால் போதுமா, மற்ற தலைவர்கள் யாராவது பின்புலத்திலிருந்து ஆதரவாக இருந்தால் போதுமானா பாஜகவை எதிர்க்கணும். இரட்டை இலை சின்னத்துக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு ஒரு பக்கம் விஜய் போரா போற தீவிரமான போராட்டத்தில் இருக்கிறாங்க, பாஜக ஒரு தீவிரமான போராட்டத்தில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா அதிமுக முதல்ல ஒன்றிணைக்கணும், ஆட்சி அதிமுக வலுவாக இருக்கணும், கூட்டணி பலமாக அமைக்கணும். கூட்டணி யார் வருவாங்க? இன்னைக்கு யார் வராத சூழல் தான் இருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க நிச்சயமாக கூட்டணிங்கிற அந்த கான்செப்ட் வந்து மாற வாய்ப்பு இருக்கிறது. யாருடனும் கூட்டணி வைப்ப வைக்க வரலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியை நம்பி அதிமுகவுடன் கூட்டணி வருவார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகம்? திமுகவுக்கா அதிமுகவுக்கா? நாம் தமிழர் கட்சி வந்து இந்த காலத்தில் வந்து ரொம்ப யார் ஓட்டை பிரிக்கலாம், யார் ஓட்டை சரிய வைக்கலாம், யார் ஓட்டை யாருக்கு ஆதரவாக கொண்டு செல்ல செல்லலாம் அப்படிங்கிற வியூகத்தில் தமிழக நாம் தமிழர் கட்சி முயற்சி பண்ணுறாங்க. இரண்டாவது இடத்திற்கு வருவதற்காக தமிழக வெற்றி கழகம் முயற்சி பண்ணுறாங்க. இந்த நெருக்கடியான இக்கட்டான சூழலை எப்படி அதிமுக எடப்பாடி பழனிசாமி சமாளிக்கப் போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.